உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். லண்டனில் மாஸ் காட்டும் தமிழர்கள், இந்த தகவல் குறித்தா முழுமையான வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதரவுக்கு ஏற்ற மாதிரியே தற்போது வெளிநாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஆதரவு குவிந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக வரைக்கும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சீமானுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சு தற்போது அவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஏக்கத்தையே உருவாக்கியிருக்காங்க அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில கடைகளில் நாம் தமிழர் கட்சியோட கொடியை ஏற்றி வச்சிருக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் சீமான் இருக்க மாதிரியான படங்களையும் வரைந்து வச்சிருக்காங்க. எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே சீமானுக்கு வெளிநாட்டில் ஆதரவு இந்த மாதிரி அதிகமாச்சு அப்படின்றதான் தற்போது அனைவருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்க திமுகவுக்கு கூட அந்த அளவுக்கு ஒரு ஆதரவு வெளிநாடுகளில் இல்லாத போது சீமானுக்கு எப்படி ஆதரவு அதிகமாச்சு அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதிலாக அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழர்களுக்கு ஆதரவாகவும் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யார் குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு பேசியிருக்காங்க. இது எந்த விஷயத்தை குறிப்பிடுது அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் தமிழர்கள் கிடையாது அப்படின்றதான் குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் ஒரு பிரச்சனை அப்படின்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சீமான் மட்டும்தான் எல்லா இடங்கள்லையுமே குரல் வசதி காணப்படுறாரு அப்படின்றதுனால வெளிநாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முழு ஆதரவுமே சீமானுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட சீமானுக்காகவும் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்காகவும் நாங்கள் உறுதுணையாக நிற்போம் அப்படின்ற ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது அப்படின்னா, இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தயாராகிட்டு இருக்கக்கூடிய சீமானும் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் பொருளாதார தேவை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது பொருளாதார தேவை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம அனைவராலுமே உணர முடியும். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அதுக்கு பொதுக்கூட்டம் நடத்துறதுல இருந்து ஒவ்வொரு ஊர்களாக பிரச்சாரத்திற்கு போறதுல இருந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு சாப்பாடு செலவு, தங்கும் செலவு அப்படின்னு ஒரு தேர்தல் வருது அப்படின்னா எக்கச்சக்க பணம் தேவைப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரத்தில் பின்தங்கிய கட்சியான நாம் தமிழர் கட்சி ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது வெளிநாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது நிச்சயமாக சீமானுக்கு ஒரு புது புத்துணர்ச்சி கொடுக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் தமிழர்கள் அனைவருமே ஒன்று கூடி சீமானுக்கு ஆதரவு கொடுப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.